வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா thandiyadigal nayanar. இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். திருவாரூர் சோழ நாட்டு சிவத்தலங்களுள் மிகவும் சிறப்பு பெற்றது. அங்க thandiyadigal nayanar அப்படின்றவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் பிறவிலேயே குருடர். ஆனா தெய்வ பக்தியில ரொம்பவும் சிறந்தவர். தினமும் அவர் ஐந்தெழுத்த ஓதி ஆலயத்தை வலம் வருவாரு. தியாகராஜ பெருமான் வீற்றிருக்கும் அந்த கோயிலோட மேற்குல ஒரு குளம் இருந்துச்சு. குளத்தை சுத்திலும் சமணப்பாளிகள் தோண்டிக்கிட்டு இருந்தன. அதனால குளத்தோட இடப்பரப்பு குறைந்து கொண்டே வந்துச்சு. thandiyadigal nayanar அதனை தெரிஞ்சுக்கிட்டாரு. ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. குளத்தோட பரப்பை அதிகப்படுத்தவும் ஆழப்படுத்தவும் விரும்பினாரு. என்ன செய்வாரு? அவருக்கோ கண்ணு தெரியாது. இருந்தாலும் அவரு குளத்துக்கு நடுவுல ஒரு கம்பும் கரையில ஒரு கம்பும் ஊன்றினாரு. அந்த இரண்டு கம்புகளையும் ஒரு கயிற்றால கட்டி இணைத்தாரு. பிறகு அந்த கயிற்றை தடவிக்கிட்டே குளத்தோட நடுப்பகுதிக்கு போனாரு. மண்வெட்டியால சேற்றை வெட்டி கூடையில நிரப்பி சுமந்துக்கிட்டு கயிற்றை பிடிச்சபடியே கரைக்கு வந்து கொட்டினாரு. அதுக்கு பிறகு கயிற்றை பிடித்தவாறே மறுபடியும் குளத்தோட நடுப்பகுதிக்கு போனாரு. இதே போல thandiyadigal nayanar சேற்றை வெட்டி கரையில கொட்டி குளத்தை நல்லா தூர் எடுத்தாரு. நாட்கள் பல இந்த தொண்டிலேயே போயிருச்சு. சமணர்கள் தண்டியடிகளோட தொண்டை பார்த்து ரொம்பவும் பொறாமப்பட்டாங்க. அதனால அவர்கிட்ட போய், மண்ணை வெட்டினா இங்குள்ள பிராணிகள் இறந்துடும், அதனால மண்ணை வெட்டாத அப்படின்னாங்க. அதுக்கு thandiyadigal nayanar சொன்னாரு, முட்டாள்களே, அது சிவபெருமானுக்கு செய்யற தொண்டு, இதோட அருமையும் பெருமையும் உங்களுக்கு புரியுமா அப்படின்னாரு. உடனே சமணர்கள் கேட்டாங்க, நாங்க சொல்ற அறம் உனக்கு விளங்கலையா, கண்ணோடு சேர்த்து காதே இழந்துட்டியோ அப்படின்னு கேட்டாங்க. தம்மோட திருத்தொண்டை அவங்க குறை சொன்னதும் thandiyadigal நாயனாருக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. அவரு, அறிவில்லா மூடர்களே, மந்த புத்தியும் குருட்டு கண்ணும் கேளாச்செவியும் உங்களுக்குத்தான். அருள் நாயகரான பரமசிவனாரின் திருவடிகளே தவிர வேறு ஒன்னையும் நான் காணேன். எம்பெருமானோட அருளால எனக்கு கண் பார்வை வந்து நீங்க குருடாயிட்டா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாரு. உடனே அவங்க, அப்படி நடந்தா நாங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டோம்னாங்க. அதோட அவங்க நிக்கல. அந்த கொடுமை மிகுந்த சமணர்கள் thandiyadigal நாயனாரோட கைகள்ல இருந்த மண்வெட்டி கூடை இதெல்லாம் பறிச்சு எரிஞ்சாங்க. கம்பு கயிறு இதெல்லாம் பிடுங்கி வீசிட்டாங்க. thandiyadigal nayanar சமணர்களோட செயலுக்கு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவர் வேகமா வந்து இறைவன் முன்னாடி நின்னாரு. பெருமான் கிட்ட தன் குறைய முறையிட்டாரு. பிறகு அவர் மடத்துக்கு போய் அழுதுகிட்டே இருந்தாரு. ஒருவாறு கடைசியில அவர் உறங்கிட்டாரு. அப்ப சிவபெருமான் அவர் கனவுல வந்து, அஞ்சாதே, நாளை உனக்கு கண் பார்வை வரவும் சமணர்களோட கண் குருடாகவும் அருள் செய்வோம் அப்படின்னாரு. பிறகு சோழ மன்னன் கனவுல இறைவன் காட்சி தந்து, மன்னா, தண்டி என்னும் அடியவன் நமக்கு குளம் தோண்டினான். அது கண்டு சமணர்கள் அவனுக்கு துன்பம் தந்தனர். நீ அவன் எண்ணத்தை நிறைவேற்று அப்படின்னாரு. பொழுது விடிந்தது. சோழ மன்னன் இறைவனை வணங்கி தண்டியடிகளை வந்து பார்த்தாரு. அவர் கூற செய்தியாவும் தெரிந்துகிட்டாரு. பிறகு மன்னர் சமணர்களை அழைச்சு விசாரிச்சாரு. தண்டியடிகளுக்கு கண் பார்வை வந்தா தாங்கள் ஊரை விட்டு ஓடுவதா உரைத்த தங்கள் சூளுரைய அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு மன்னன் தண்டியடிகளை நோக்கி, அடியவரே, கண் பார்வை பெற்று காட்டுக அப்படின்னாரு. அவ்வளோதான். thandiyadigal nayanar சிவபெருமான தொழுதாரு. ஐந்தெழுத்த உச்சரிச்சுக்கிட்டே குளத்துல இறங்கி மூழ்கி எழுந்தாரு. எழுந்தப்ப அவரோட குருட்டு கண்கள் பார்வை பெற்றுச்சு. சமணர்களோட கண்கள் பார்வையற்று குருடாயின. சோழவேந்தன் உடனே சமணர்களை ஊரை விட்டு துரத்தினாரு. பார்வை தெரியாததால ஓடிய வேகத்துல சமணர்கள் கண்ட கண்ட இடங்கள்ல விழுந்து தங்களோட கை கால்கள் ஒடிந்து அழிந்தாங்க. பிறகு மன்னன் சமண பாளிகளையும் பள்ளிகளையும் இடித்து தள்ளி குளத்தோட பரப்பை அதிகப்படுத்தினாரு. தூர் எடுத்து குளத்தை ஆழப்படுத்தினாரு. கரை கட்டி குளத்தை புதுப்பித்தாரு. தான் வந்த வேலை முடிஞ்சதும் தண்டியடிகள் நாயனாரை வணங்கி விடை பெற்று போனாரு. தண்டியடிகள் பிறகு சில கால இறைவனை போற்றி துதித்து தொண்டு புரிந்து பேரின்ப வீடும் பெற்றாரு.